ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்னய்யா எங்கே பார்த்தாலும் mgr உடைய போட்டோவோட இருக்கு. நீங்கள் mgr எந்த வயசுல எப்போ நேரில் பார்த்தீங்க?
mgr வந்துங்க நான் பார்த்த வயசு 10 வயசுல பார்த்தேன்.
ஆ
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஈரோட்டுக்கு அவர் ஈரோடு ஓங்காளம்மன் கோயிலுக்கு வந்திருந்தார்.
ஆ
ஃபஸ்ட்டு கூட்டாங்க. அப்போ வந்து mgr பார்க்கறதுக்கு 2 ரூபா 5 ரூபா 10 ரூபா டிக்கெட்டு. அப்போ திமுக இருக்கார், கட்சி வளர்ச்சி நிதிக்காக வசூல் பண்ணாங்க. அங்கே உள்ள கூட்டம் போக முடியல என்னால். பணம் இருக்குது, நாங்கள் 5 பேர் போனோம். ஆனால் கூட்டம் அளவு கிடந்த கூட்டம், என்னால் தாங்க முடியல. சரி வெளியே இருக்கிறோம், 10 வயசு, நாங்கள் ஒரு 5 நண்பர்கள், சின்ன சின்ன பசங்க. mgr எப்படி இருந்தாலும் வெளியே.
என்ன வயசு உங்களுக்கு?
எனக்கு வந்து அவர் ஈரோடு 64 வந்தார், நான் 54 பிறந்தேன், 10 வயசு.
ஆ உங்களுக்கு 10 வயசு.
ஆமாம்.
ஆ
அப்புறம் அவர் என்ன பண்ணார், காரில் பின்னால் அம்பாஸ்டர் காரை போகலாம், பின்னால் டோர் கண்ணாடி இறக்கி விட்டு அப்படியே எழுந்திரிச்சு இப்படின்னாரு.
ஆ
மின்னல் அடிச்ச மாதிரி இருந்தது அவருடைய கலரு, மின்னல் மாதிரி இருந்தது. அப்பே புரிச்சுட்டேன், இனி வந்து வாழ்க்கையில இவரை தொட்டு பேசி பழகிடணும், இவரை தொட்டு பேசி பழகிடணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தேன். அதுக்கப்புறம் கேபிஎஸ் குடும்பத்தில் கேபிஎஸ் சுந்தராம்பாள் தியேட்டருக்கு திறப்புலாக்கு வந்தார்.
ஆ
அதே 5 பேர் மறுபடியும் ட்ரெயின் ஏறி போனோம், அங்கே பார்த்தோம்.
ஆ கொடுமுடி போனீங்க.
கொடுமுடி கேபி சுந்தராம்பாள் தியேட்டர் போனோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் ஈரோடு எப்போ வந்தாலும் நாங்கள் ஒரு 5-6 பேர் இருக்கோம், ஒரு கார் எடுத்துக்குவோம்.
ஆ ம்
அப்போ வந்து பெட்ரோல் டீசல் வந்து 3/4 ரூபா, காருக்கு வர 25 ரூபா, 5 பேர் 125 ரூபா எங்கிட்ட தான் கொடுப்பாங்க. அவர் பின்னாலே போவோம், ஹோட்டலில் சாப்பிடுவோம், எங்க இறங்கினாலும் சரி இறங்கி இறங்கி பார்த்துக்கிட்டே இருப்போம். காலப்போக்கில் 72 mgr கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. 72 கட்சியா நான் எஸ்எல்சி ரயில்வே காலனியில் படிக்கிற மாணவர் தலைவர் நான் தான்.
ஆ ஓ, அதிமுக மாணவர் தலைவனா இல்லை திமுக மாணவர் தலைவனா?
இல்லை இல்லை அதிமுக 72ல.
ஓ, கட்சி ஆரம்பிச்ச பிறகு.
ஆமாமா கட்சி ஆரம்பிக்கிற படிச்சிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
மாணவர் தலைவர் ரயில்வே காலனியில் 1972 ஸ்கூலுக்கு கட்டடிச்சு ஊர்வலத்துக்கு போறேன்.
ஆ ஆ ஆ
அடுத்த நாள் டீச்சர் சத்தம் போடுறாங்க, இந்த மாதிரி அப்படின்னு, நீ இதுக்கெல்லாம் அரசியல்லாம் போகக்கூடாதுன்னு.
ம்
சரிங்க மேடம், சரிங்க டீச்சர் அப்படின்ட்டேன்.
ஆ
அப்படியே எல்லா பொதுக்கூட்டம். அப்போல்லாம் 2 ரூபா ஒரு பெரிய தொகை, ஒரு 100 ரூபா ஒரு கூட்டம் நடத்திடலாம் பொதுக்கூட்டம், 2 ரூபாயே பெரிய தொகை.
ஆ
அந்த மாதிரி வசூல் பண்றதுக்கு ஈரோட்டில் அரங்கராசன் அழகரசன் ஒரு 100 ரூபா இருந்தால் போதும் கூட்டம். இது பாருங்க, இதெல்லாம் ரசீது, 2 ரூபா 5 ரூபா ரசீது எல்லாம் இருக்கு, இதெல்லாம் ரசீது.
ஓ
இப்படி பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து அண்ணா திமுக நாங்க வளர்த்துனோம். பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து நாங்க அண்ணா திமுக வளர்த்தி 77 mgr முதலமைச்சர் ஆகிட்டார்.
ஆ ஆ ஆ mgr 77ல முதலமைச்சர்.
முதலமைச்சர் ஆகிட்டாரு.
சரி,
இங்கிருந்து எல்லாம் பஸ்ஸை பிடிச்சிட்டு ட்ரெயினை பிடிச்சிட்டு நாங்கெல்லாம் போறோம்.
சென்னை போறீங்க. சென்னை போறீங்க.
சென்னை போய் mgr பார்த்து பதவியேற்பெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆ ஆ ஆ
அப்போ வந்து ஈரோட்டில் 77 ஒருத்தர் பஸ் கம்பெனி முதலாளி, எம்எல்ஏ.
ஆ
அவரு நம்ம ரொம்ப நெருக்கமானோம். பஸ் கம்பெனி நான் எல்லாரும் அரங்கராச வீட்டுக்கு போயிட்டாங்க, நான் பஸ் முதலாளி வீட்டுக்கு போயிட்டேன் கம்பெனிக்கு.
சரி.
அப்புறம் அவருக்கு வீடு எல்லாம் அரங்கராச வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க அண்ணன் பிஎட் காரில் கூட்டிட்டு போய் அங்கே பார்த்து எல்லாம் என்னை வெட்டுறான் குத்துறான், நாங்கள் கட்சிக்காரன் துரோகம் பண்ணிட்டேன் அரங்கராசனுக்கு கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டேன்.
ஆ ம் ஆ
mgr கையை காட்டிட்டாரு.
ஆ
அது யாராக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் mgr க்கு அடையாளம் கட்டுற நான் போவேன் அப்படின்னா.
ம் ம்.
அப்புறம் இவர் இருந்தார், எம்எல்ஏ ஆனார்.
இது எந்த வருஷம் ஐயா எடுத்த போட்டோ?
இது வந்து 1979.
ஆ. அப்போ முதலமைச்சர் ஆகிட்டார்.
முதலமைச்சர்
77ல் முதலமைச்சர். அப்போ முதலமைச்சராக 2 வருஷம் போட்டோ எடுக்கிறீங்க.
2 வருஷம் போட்டு எடுக்கிறேன்.
சரி, உங்களை அவர் அடையாளம் கண்டுக்கிட்டாரா? நீங்க ஈரோடு மாணவர் தலைவர்னு.
எங்க எங்க பார்த்தாலும் என்னை கூப்பிடுவார்.
ஆ
ராமாவரம் தோட்டத்துக்கு போவேன், என்னடா வேணும் பாரு,
ஆ. என்ன உங்களை என்ன சொல்லி கூப்பிடுவாரு?
பேர என்னடா பாரு, ஃபேஸ் தான்.
ஆ
ஒரு சில பேர் தான் பேர் சொல்லுவாரு.
ஆ
ஈரோட்டில் அழகரசன பேர் தெரியும்.
ஆ
அழகனா மறக்க முடியாது. ஏன்னா அழகா வந்து ஒரு 500 பேத்துக்கு சமானம் கட்சி வளர்த்துறதுல.
ஆ ஆ ஆ
ஆள் தான் 3.5 அடி, ஆனால் சக்தி பெரிய சக்தி.
ஆ
ஆளுங்கட்சியை திமுக ஈரோட்டில் பஸ் ஓடக்கூடாது, தமிழ்நாட்டில் பஸ் ஓடக்கூடாது, ஈரோட்டில் பஸ் ஓடாது. அந்த மாதிரி அழகரசன், அந்த மாதிரி அழகரசன் அவர்.
ஆ.
அவர் பின்னால் ஒரு பெரிய படபலம் அப்படிலாம் வளர்த்துறோம். சரி, ஒரு பஸ் கம்பெனிக்காரர் வந்தார், நல்லா போனார், நல்லா தான் பண்ணார், அதுல எல்லாம் ஒரு மாற்றம் கிடையாது. அவர் அமைச்சர் ஆனார் 80ல். அமைச்சர் ஆனதுக்கப்புறம் நான் கூடவே போயிட்டு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு
இல்லை, உங்களுக்கு mgr மீது இவ்வளவு, வீட்டில் mgr is காடு, காரில் mgr is காடு, கட்டடத்தில் mgr is காடு, நகைக்கடையில் mgr is காடு, நீங்கள் ஓட்டுற ஸ்கூட்டரில் mgr is காடு, இவ்வளவு தூரம் உங்களை அவர் எந்த வகையில் பாதிச்சார்?
அதாவதுங்க,
அவரை பிடிச்ச நல்ல குணம் என்ன உங்களுக்கு?
நான் சினிமா பார்க்க மாட்டேன்.
இல்லை இல்லை, இவ்வளவு அழுத்தமாக இருக்கீங்களே, அதுக்கு உங்களை மிகுதிய அளவில் பாதித்த ஏதாவது ஒரு செயல் சொல்லுங்க. ஆ ஆ
அதாவது நான் சினிமா பார்க்க மாட்டேன். எங்கள் வீட்டு பக்கம் ஒரு 4-5 எல்லமாரி கோயில், ஒரு வாரத்துக்கு பாட்டு வைப்பேன்.
ஆ.
அப்போ சுற்றி ரெக்கார்டு சுற்றி பேசுகிற கிராம ஃபோன் பெட்டிம்பாங்க.
மெக்காபோன். ஆ ஆ
ஆமாம், கிராம ஃபோன். அது என்ன பண்ணுவேன், அந்த டீ காரனுக்கு அந்த கிராம ஃபோனுக்கு ஒரு டீ வரணும், வடை காலனா கொடுத்து போய் நீ டீ சாப்பிட்டுக்க, நான் தான் கிராம ஃபோன் வைப்பேன்.
ஆ
எல்லாம் mgr உடைய தத்துவ பாடல், கொள்கை பாடல்லாம் வைப்பேன்.
ம் ஆ.
அந்த கொள்கை திருக்குறள் படிக்க வேண்டாம், திருக்குறளே படிக்க வேண்டாம் குழந்தைங்க. mgr உடைய பாட்டு, தத்துவ குரல், கொள்கை பாடல் பார்த்தாவ கேட்டாவ இதை அவங்க மனசுக்கு பிடிச்சி போயிடும்.
அப்போ அதே போல தான் உங்களுக்கு mgr வந்து உங்களுக்கு பாதிப்பை சின்ன வயசுலேயே பாதிப்பு ஏற்படுத்தினாரா?
ஆமாம்மா, எனக்கு 10 வயசு அதான் சொன்னேன்.
ஆ
ஓங்காலம் கோயில 10 வயசுல பார்க்குறேன், மின்னல் அடிக்கிற மாதிரி அடிச்சது.
ஆ
இப்படி ஒரு கலரா அன்னைக்கு முடிவு பண்ணேன், உங்களை பார்த்து தொட்டு பேசி பழகுன்னு ஒரு வைராக்கியம்.
ஆ.
எனக்கு பொருளாதார ரீதி எனக்கு எப்பவுமே பிரச்சனை இல்லை. எப்பவுமே என்கிட்ட பொருளாதாரம் பிறவிலே ஓரளவுக்கு நல்லா வசதி.
வசதியான குடும்பம், வசதியான பின்னணி.
ஆமாம், வசதியான குடும்பம், வசதியான பின்னணி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. எங்கே வேணா போனால் ஒரே பையன் எங்கள் அம்மாவுக்கு, எங்கே வேணா போகலாம் வரலாம், கேட்டுக்கவே மாட்டாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க.
ஆ
அதுக்கப்புறம் 76ல் கல்யாணம் ஆச்சு, 77 ஆட்சிக்கு வந்தது.
ஆ.
இந்த குழந்தைங்க என் பிள்ளைங்க பையன்லாம் பார்த்துக்கிறதுக்கு முன்னோர்கள் இருந்தாங்க, பெரியவங்க இருந்தாங்க.
ஆ ஆ
இவரு கூடவே சுத்தினேன். 39 ஆண்டுகள் சுத்தினேன். எத்தனை ஆண்டுகள்?
39.
தேசிய கொடி காரு, ஏசி காரு, 39 ஆண்டுகள்.
ஆ
இது Bus owner, பஸ் ஓனர்
யாரோட? ஓ ஆ யார் இப்ப நீங்க பீடிகையோட சொல்றீங்க, சஸ்பென்ஸோட சொல்றீங்க, யார் அந்த பஸ்?
இல்ல வேணாம், அவரு நல்லா இருக்கட்டும், எங்க இருந்தாலும் வாழ்க.
ஆ சரி. ஆ அவர் இல்ல, அவருக்கு அடையாளம் கொடுத்தது அந்த 3 எழுத்து தானே, வேற?
நான் அவரோட ஆமா ஆமா ஆமா. நீங்க பள்ளிக்கூடமே போகல, கல்வி அறிவே இல்லாதவனுக்கு கூட இங்கிலீஷ்ல 3 எழுத்து தெரியும்.
ஆ
எது?
MGR, அதான் 3 எழுத்து, அது ஒரு மந்திர சொல்.
அவன் படிச்சிருக்க மாட்டான், பள்ளிக்கூடம் போயிருக்க மாட்டான்.
ஆ ஆ
அந்த போர்டை பார்த்தா எம்ஜிஆர்மா, அந்த 3 எழுத்து படிக்காத பாமரனுக்கு தெரியும் இங்கிலீஷ்ல. அந்த மாதிரி mgr.
அதே போல உங்களுடைய அந்த 3 எழுத்து பெரிய பாதிப்பு உண்டாயிருச்சு.
ஆமா
அதாவது 2000 வோல்டேஜ் எலக்ட்ரிக் ஷாக் மாதிரி பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிட்டீங்க.
ஆமா, மின்னல் அடிக்குதுங்க, வெயில் அடிக்குது, காலையில 10:30 மணி.
ஆ ஆ
இவர் கார்ல வெளியில் நிறைய நிக்கிறாங்க நம்மளை பாக்குறதுக்கிட்டு. அம்பாசிடர் தான் வருவாரு. அப்ப பிளைமுத்து வச்சிருந்தாரு.
ஆ
ஆனா அம்பாசிடர் தான் வந்து அவருக்கு பிளைமுத்து ஒரு 5 பிளைமுத்து இருக்குது.
ஆ
நான் வீட்டு தாமரம் தோட்டத்துல போய் பார்த்துருக்கேன், 5 பிளைமுத்து.
ஆ
ஈரோடு மு சின்னசாமிக்கு அப்ப எம்எல்ஏ 2 கார் பிளைமுத்து கொடுத்தாரு.
ஆ
அதுல ஒரு கார் அவங்க வீட்டு தான் நின்று இருக்கு.
ஆ
கடைசியில் அதை செட் பண்றதுக்கு ரிப்பேர் ஆகி முடிஞ்சு போச்சு. அது வேற விடுங்க.
ஆ
ஆனா வந்தாரு, பின்னாலதான் உட்காருவார் mgr.
ஆ
எப்பவுமே பின் சீட்ல உட்காந்து லெப்ட் சைட்ல உட்காருவார்.
ஆ ஆ
லெப்ட் சைட்ல உட்காரும்போது நம்ம கூட்டம் இப்படி பாக்குறாங்கன்ட்டு கண்ணாடி இறக்கிட்டு அந்த டோரை இது பண்ணி இப்படின்னாரு.
ஆ ஆ
அப்பதான் முத முத பார்த்தேன், இப்படி ஒரு கலரா அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ.
அன்னைக்கு முடிவு பண்ணேன், இவர் தொட்டு பேசுவான். அன்னைக்கு முடிவெடுத்து பெரிய டீம் ஈரோட்ல.
இப்போ உங்களை ரொம்ப தொட்டு அரவணைக்கிறாரு. அப்போ எப்படி உணர்ந்தீங்க அந்த அந்த நிமிஷத்தை?
கரண்ட் சாக்கு இருக்குல்ல, கரண்ட் 1000 சின்ன ஒரு பேட்டரிக்கே கை இழுக்குது.
ஆ
அது எப்படி இருக்கும்? mgr தொட முடியும். mgr யாரை தொடுவாரு? அவருக்கு நம்பிக்கையா இருந்தா தான் தொடுவாரு. நம்பிக்கை வேணும் அவருக்கு. இவன் நம்ம விசுவாசின்னு அவர் உள்ளத்துல தெரியும். அப்பதான் தொடு, எல்லாத்தையும் தொட மாட்டாரு. வெகு பேர்த்த துரத்தி விட்டு நம்ம நேரில் பார்த்துருக்கேன். மாலை கொண்டு வருவான், பாடி கார்டு இருப்பாங்க அப்படிம்பாரு, தூக்கி எறிஞ்சிருவாங்க. அவருக்கு பிரியமானவங்களை தான் தொடுவார். அதுக்கப்புறம் ஆட்சி கவிழ்ந்துருச்சு.
80ல. ஆ எம் ஆ ஆ ஆ
79 கிருஷ்ணா கோட்டாய்க்கு வராரு மீட்டிங்கு. நான் என்ன தவறு செய்தேன், ஊழல் புரிஞ்சேனா, லஞ்சம் வாங்கினேனா அப்படின்னு நீதி கேட்டு தமிழ்நாடு பூரா வராரு.
ஆ ஆ
அப்போ நாங்கள் சரியான கட்டுக்கடங்காத கூட்டம்.
ம்
அவர் mgr பார்க்க கிருஷ்ணாவோட என் வீட்டுக்கு பக்கத்தில் கிருஷ்ணா தியேட்டரு.
ஆ
அப்புறம் போகிறேன். அப்போ டாலரு mgr ரெட்டலை டாலர் போட்டிருக்கேன், இந்த டாலர் போட்டிருக்கேன், இந்த டாலர் போட்டிருக்கேன்.
ஆ ஆ ஆ
அப்புறம் தெய்வம், நான் அவரை வந்து தலைவான்லாம் கூப்பிட மாட்டேன், தெய்வமே தெய்வமே அப்படிமே.
ஆ
அதே மாதிரி வால் போஸ்ட் அப்படித்தான், 1 ரூபா ஒரு வால் போஸ்ட், 100 வால் போஸ்ட் 100 ரூபா.
ஆ
இந்த இருந்தார்ல அமைச்சர், அவருடைய சகலையில கல்யாணம். அப்பெல்லாம் வசதி இல்லை, 100 ரூபா பெரிய தொகை.
ஆமாம்.
100 போஸ்ட் அடிச்சான். யாரு இவன்? அவர்கிட்ட கேட்கிறாரு, யாரு இவன் தெய்வமா நடிச்சிருக்கான்? இல்ல வருவானுங்க அவர் சொல்றாரு. யாரு அந்த அமைச்சர் சொல்றாரு, வருவான் காட்டுறாங்கிறாரு.
ஆ ஆ
ரயில்வே ஸ்டேஷன்ல போய் எல்லாம் இறங்கணும். இதை கொடுத்தேன், இப்படி செயின் எடுத்து கொடுத்தேன்.
அப்படின்னு ஒரு முத்தம் கொடுத்தாரு. இங்க வாங்க என்னைய ஒரு கட்டி பிடிச்சா எனக்கு ஒரு முத்தம் கொடுத்தாரு. சீக்கு சத்தம், பயங்கர கிளாப்பு ஜனங்க எனக்கு முத்தம் கொடுத்தோன்னே அப்படியே இறங்கி வரேன். இறங்கி வந்தோடனே அந்த பொம்பளைங்க, நான் இப்போ சின்ன சின்ன வயசு, ஒரு 19 20 வயசு இருக்கும், வலுச பையன், பேண்ட் ஷர்ட்டு தான், அப்போல்லாம் வேட்டி கிடையாது, கட்ட மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் என்ன பண்ண, என்னை கணத்தை பிடிச்சி பொம்பளைங்களாம், ஐயோ யாரு பெத்த பையனோ யாரு பெத்த பையனோ, என் கணத்தை பிடிச்சி முத்தம் வாங்கிட்டாங்க.
ஆ ஆ. ஏன்னா mgr முத்தம் கொடுத்ததுனால.
முத்தம் கொடுத்த கணம் இல்ல, அதனால என்னை கணத்தை பிடிச்சி பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் இன்னைக்கு நான் உடம்பு சிலுக்குது. வாழ்க்கையில பெரிய பாக்கியம், பெரிய பாக்கியம். எம்ஜிஆரையே பார்க்காதவன் பச்சை குத்தி இருக்கான். நான் எம்ஜிஆரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து வாங்கியிருக்கேன்.
ஆ
இன்னைக்கு வரைக்கும் விசுவாசமா தான் இருக்கேன். கொஞ்சம் தடமாறி போனேன், திருந்தி வந்துட்டேன், அது வேற.
ஆ. அதே தப்பு இல்லையா?
தப்பு தான்.
ஆ
ஆமா, நீங்க இப்ப முகஸ்துதி என்ன பண்றது, பாசம் 39 ஆண்டுகள் சுத்திட்டோம், பாசம் இழுக்குது.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ
அப்புறம் உண்மை நிலவரம் தெரியுது. வேணாம் சாமி என்னை விட்டுருங்க, நான் ஓடி போய் தப்பிச்சுக்கிறேன், மறுபடியும் வந்துட்டேன்.
ஆ. கடைசி வரைக்கும் இல்ல, கடைசி வரைக்கும் mgr பக்தராகவே இருந்து வாழ்ந்துடுறேன் அப்படின்னு மனம் தெரிஞ்சு திரும்பிட்டு.
குழந்தை வழி தவறு. ஆமா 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 ஆமா.
ஆ
இடையில அதாவது வழி தவற திருவிழால வழி தவறி போகுது குழந்தைங்க.
ஆ
அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் மறுபடியும் பெத்த தாயை வந்து பாக்குது.
ஆ
தாய் விட்டுருவாளா? அரவணைப்பா, தன்னுடைய குழந்தை அரவணைப்பா.
ஆ
அதுக்கப்புறம் ஆட்சி மறுபடியும் 80ல வருது. ஈரோட்டில் இருக்க 77 நின்ன ஒரு பஸ் முதலாளி மந்திரி ஆயிடுறாரு.
ஆ ஆ.
அவரு கூட அப்படியே பயணிக்கிறேன். 39 ஆண்டுகள் தேசிய கொடி, ஏசி கார். வாழ்க்கையில அது நான் செஞ்ச
இல்லையா, இதெல்லாம் யாரால் வந்தது?
mgr ஆல்.
அது சொல்லுங்க.
எனக்கு அதான் நாங்க இல்லைங்க, எனக்கு இல்ல எனக்கு 76ல கல்யாணம் ஆச்சு, 70ல ஆட்சி வந்தது.
நீங்க 39 வருஷம் தேசிய கொடி யாரால் வந்தது? ஆ ஆ
76ல எம்ஜிஆரோட வெறியெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு போறோம் கட்சிக்காக.
ஆ
எங்க வீட்டுல என் அவங்க கூட படிச்ச பெண்ணு அவருடைய கிளாஸ்மேட் கேட்கறா, சொல்றா, உங்க வீட்டுக்காரர் டான்ஸ் ஆடிட்டு வர்றாரு அப்படின்னு. எங்க வீட்டுல கேட்டான், வீட்டுக்கு போனேன், ஏங்க டான்ஸ் ஆடினீங்களா அப்படின்னா.
ஆ.
ஆமா, அப்போ வந்து 23.
என்ன வயசு அப்போ? 23 டான்ஸ் ஆடுறது தப்பு இல்லை, 73 டான்ஸ் ஆனா தான் தப்பு.
ஆமா,
ஆ ஆ ஆ ஆ
இப்ப ஆடுவேன், உணர்ச்சியில இருக்குது, ஆடுவேன். ஏன் அப்புறம் வந்து வீட்டுக்கு போனேன், சம்சாரம் கேட்டா, ஏங்க டான்ஸ் ஆடுனீங்களா? ஆமா அப்படின்னு.
ஆ.
என்னங்க இங்க பாரு,
தலைவன் டான்ஸ் ஆடுற, நானும் டான்ஸ் ஆடுறேன்.
இல்ல 72ல அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆ ஆ.
யார
mgr. ஆ.
யார 72ல உன்னையே 76ல கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
mgr புரட்சி தலைவரை. ஆ ஆ. முதல்ல கல்யாணம் பண்ணது ரெட்டை இளைய கட்சியும் தலைவரையும் mgr.
ஆமா, mgr mgr.
ஆ
அதுக்கப்புறம் உன்னை 76ல கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
குட்டுசாமி அப்படின்னா அதுல இருந்து எதுவும் கேட்கல, கண்டுக்கறல. எங்க வேணா சுத்திக்க, எங்க வேணா வீட்டுக்கு போ. நைட் 2 மணி 3 மணிக்கு.
இல்லை, mgr ஒன்றும் தவறான கொள்கை யாருக்கும் சொல்லிக் கொடுக்கலையே. mgr நல்ல கொள்கைகளை சொல்லிக் கொடுத்தா அதனால தான் இன்னைக்கு 1 கோடி தொண்டை ஃபாலோ பண்றான். அப்போ அதில் நீங்களும் ஒரு முதல் தொண்டன்.
உண்மை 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 உண்மை.
சரி, இல்லை, நீங்க mgr இருந்து எடுத்துக்கொண்ட நல்ல குணம் என்ன?
அதாவது அவரு யாருக்கு கெடுதல் நினைக்கல, மது கொடுக்கக்கூடாது, புகைப்பிடிக்க கூடாது, இடையூறு அடுத்தவன் சொத்து அபகரிக்கல.
மது குடிக்கக்கூடாது, மது குடிக்கக்கூடாது, புகை பிடிக்கக்கூடாது, யாருக்கு இடையூறு பண்ணக்கூடாது. ஆ ஆ.
இது வரைக்கும் தலைவர் இல்லை, இடி ஐடி ரைடு வராத ஒரே இடம் தாமாரம் தோட்டம்.
ஆ
இது இடியும் கிடையாது, ஐடியும் கிடையாது.
ராமாபுரம் தோட்டம். ஆ ஆமாம். ஆ இல்லை இல்லை இல்லை.
வந்ததா ரைடு? ஒண்ணுமில்ல, கவுன்சிலர் வீட்டுக்கு போகுது ரைடு, mgr வீட்டுக்கு வந்ததா?
ஆ வரல வரல.
வராது. ஏன்னா அவருடைய உண்மை நேர்மை தெரியும் எல்லாத்துக்கும். விடுவாருங்க. பொங்கலுக்கெல்லாம் போனா அவர் வந்து தீபாவளி கொண்டாட மாட்டாரு, பிறந்த நாள் கொண்டாட மாட்டாரு.
பொங்கல் தான்.
அவர் கொண்டாடுறது தை பொங்கல். தை பொங்கல் தான் கொண்டாடுவார்.
ஆ ஆ ஆ
தை பொங்கல் தான் கொண்டாடுவார். அன்னைக்கு போறவனுக்கு பூரா ஜோப்புல நோட்டு எடுத்து எடுத்து கொடுப்பார். நான் நேரில் வாங்கியிருக்கேன் ஒரு நோட்டு.
ஆ எவ்வளோ எத்தனை ரூபா வாங்கினீங்க?
அது 50 ரூபா 100 ரூபா அப்பெல்லாம் சாதாரண அவருக்கு.
ஆ ஆ
எனக்கு அது எங்கேயோ வச்சேன். அதே மாதிரி முத்தம் கொடுத்த போட இங்கே வச்சேன். ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான், அந்த கடையில் திருடிட்டு போயிட்டான். கட்டி முத்தம் கொடுத்த இருக்குது, எல்லாம் எடுக்க முடியாது அன்னைக்கு.
ஆ
அந்த மாதிரி காலப்போக்கில் அவர் 9 இடைத்தேர்தல், கோலார் தங்கவேல் கர்நாடகா, ஆந்திராவில் பக்தவச்சலம், பக்தவச்சலம் கோலார் தங்கவேல் ஃபர்ஸ்ட் எம்எல்ஏ பக்தவச்சலம் ஜெயிச்சுட்டேன், ஜெயிக்க வச்சோம்.
ஆ ஆ ஆ போய் ஆ மாகி மாகி ஆ ஓ, அங்கே போய் எலெக்ஷன் வேலை பார்த்தீங்க.
அதுக்கப்புறம் 20 நாள் கோலார் அங்க கர்நாடகத்துக்காரன் குத்திட்டு அருவெல்லாம் எடுத்துட்டு வரோம்.
இல்லை, நீங்கள் கோலார் தங்கவயல் எலெக்ஷன் வேலை அதிமுகவுக்காக பார்த்தது தலைவருக்கு தெரியுமா?
எங்க
mgr? என்ன சொன்னார்?
அதாவது ஈஸ்டர்ன் வெஸ்ட் ரோட்ல கோலார் தங்கவேலுக்கும் பெங்களூருக்கும் ஒரு 60 கிலோமீட்டர் நினைக்கிறேன், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
ஆ ஆ ஆ
நைட்டு 12 மணிக்கு கிளம்புறோம். 2 மணிக்கு ஈஸ்டர்ன் வெஸ்ட் ஹோட்டல்ல
ஆ
mgr தங்கி இருக்காரு. KR Vijaya வீட்டுக்காரரு வேலாயுதனார் ஈஸ்டர்ன் வெஸ்ட் ஹோட்டலு.
ஆ ஆமாம்.
அங்க தமிழ்நாட்டுல இருந்தா போலீஸ் போகுது, அங்க பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன்ட்டான்.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் நாங்கள் போய் பார்த்தோம். அப்புறம் முன்னாள் எம்எல்ஏ சத்தியமங்கலம் ரங்கசாமி அண்ணன், பெருந்துறை பொன்னுசாமி, ஈரோடு பூந்துறை பால் அண்ணன் எல்லாம் வராங்க எலெக்ஷன் ஒர்க் பண்றதுக்கு.
ஆ ஆ ம் ஆ
நாங்களாம் ஒரு 25 பேர் அங்க இருக்கோம்.
ஆ
எம்எல்ஏ எல்லாம் போய் பார்த்துட்டு இருந்துட்டாங்க. யாரா? mgr.
ஆ
நாங்களாம் கெஞ்சுறோம். யாருகிட்ட? இந்த அமைச்சர்கிட்ட.
ஆ எங்கள் தலைவரை பார்க்க விடு.
ஆமா ஏங்க நாங்க வந்திருக்கோம்ல, நாங்களும் பாக்குறோங்க.
ஆ ஆ ஆ ஆ நைட் 2 மணிக்கு.
கூட்டம் இல்ல, லாட்ஜில் அண்ணாரு 2 மணிக்கு யாரு இருக்கா நைட்டு.
ஆ ம்
அப்புறம் சொன்னோம், கேட்டு வரோம், டயர்டா இருக்காருன்னாரு. யாரு? அமைச்சர்.
ஆ
சரி போய் கேட்டு வந்தாரு. சரி வர சொல்லுன்னாரு. ஈரோட்ல இருந்து வந்திருக்காங்களா அப்படி. ஆமாங்க.
ஆ ஆ
போய் பார்க்கறேன் mgr காணோம்.
ஆ ஆ ஆ
டிம் லைட்டு, பெட்டு, அப்புறம் லுங்கியை கட்டிக்கிட்டு
ஆ பனியனை போட்டு
ஜிப்பா போட்டுட்டு தொப்பியில கண்ணாடியில பார்த்துட்டு காலை நீட்டி உட்காந்துருந்தார் பெட்ல.
கண்ணாடியில் தொப்பி இல்லை. ஆ ஆ ஆ ஆ ஆ
போனோன்னு பெருவில் பிடிச்சி கடிச்சிட்டேன்.
ஆ ஆ ஆ
சும்மா லைட்டா கடிச்சேன். டே டே டேங்கிறாரு. தெய்வமே, மனசுல நினைச்சேன், உரிமை குரல எத்தனை உருட்டு உருட்டி எனக்கு காசு சம்பாதிக்கிறது, இப்படி வந்து பனியிலே வெயிலே ஏழைகளுக்காக பாடுபடு. மனசுல என் மனசுல கேட்கல, வர கேட்டா அடிச்சு போடுவாரு, அடிச்செல்லாம் போடுவாரு. அதெல்லாம் கேட்கல. ஏன் தலைவோ இவ்வளவு கஷ்டப்படுற, முடி இது வரைக்கும் எங்க கருகருன்னு, முன்னால முடியல, பின்னால தொப்பி இல்லை, கண்ணாடி இல்லை, இது பெரிய பாக்கியம் அல்லவா? mgr மேக்கப் மேன் தான் பார்க்க முடியும்.
மேக்கப்
நாங்க ஈரோட்டுக்காரர் பார்த்தோம், இன்னும் நகர செயலாளர் இருக்காரு ஈரோடுல. என்னோட வேலை செஞ்சவங்க ஈராமத்து இப்பதான் இறந்தாரு, பெரியவர் ஒருத்தர் இப்பதான் இறந்தாரு அவர், வயசானவர். அவர் நடந்த சிக்கிட்ட கோலார் தங்கவே இல்லை, குத்திட்டு எடுத்துட்டு வரோம், அருவாள் எடுத்துட்டு வரோம். டேய் எங்கடா தமிழா இங்க வந்து ஓட்டு கேட்கறியா அப்படின்னு. நாங்க
இதெல்லாம் mgr சொன்னீங்களா?
ஆ ஆ ஆ பா ஆ ஆ
இது சொல்ல முடியாது. அவரும் கிளம்புறாரு. நானும் பார்த்தது பெரிய ஈரோட்ல இருந்து வேலை செய்ய வந்திருக்காங்களா? ஆமா, வர சொல்லுன்ட்டாரு. போய் எல்லாம் பார்த்து அப்ப mgr சொல்றேன், தெய்வமே இன்னும் 2 தொகுதி போட்டிருக்கலாம் தெய்வமே அப்படின்னு. இன்னொரு நகர செயலர் ஒருத்தர் இருக்கார், அவரு உங்களை பார்த்ததுல சந்தோஷம்னாரு. ஏன் நீ பார்த்தது இல்லையா?
ஆ
நீ என்ன பொறுப்புல இருக்க, இந்த பொறுப்பு நீ கூப்பிடு நான் வரேன் அப்படின்னாரு mgr.
ஆ
இதெல்லாம் mgr இது. அப்புறம் அதுக்கப்புறம் நான் சொன்னேன், இன்னொரு 2 தொகுதி போட்டிருக்கலாம் தெய்வமே என்ன.
ஆ
இந்த இவனுக்கு 2 சொல்லு, கன்னடத்துல மாநில செயலர் மாநில 2 பேரும் கோஷ்டி, கிருஷ்ணராஜ் இன்னொருத்தர் முனியப்பா, 2 பேரும் சர்வீஸ் பசங்க, கோஷ்டி தகராறு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இவனுக்கு சொல்லு அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் வந்துட்டோம், பார்த்துட்டோம், பேசிட்டோம். போனோடனே சாப்பிட்டீங்களான்னாரு. சிக்கன் குழம்பு, சிக்கன் மீன் எல்லாம், புரோட்டா, இட்லி, இடியாப்பம், ஊத்தப்பம், சரியான சாப்பாடு.
இல்லை, அதான் சென்னையில் யார் போனாலும் சாப்பிடாம வர முடியாது. அவரை பார்த்தாலும் யாரும் சாப்பிடாமல் வர முடியாது.
ஆமா ஆமா, முடியாது முடியாது.
அதுதான் mgr.
அதுக்கப்புறம் தோட்டத்துலையும் பார்த்தேன்.
எங்க ராமாவரம் தோட்டத்தில் எந்த வருஷம்?
தோட்டத்தில் அவர் mgr ராமநாதன் தோட்டத்தில் தர போறேன். அது வந்து 1983ன்னு நினைக்கிறேன்.
ஓ, மரணம் அடைவதற்கு 4 வருஷம் முன்னாடி.
ஆமாம், பார்க்குறேன்.
ஆ ஆ
இப்போ என்னடா ஜேபிஆர், ராகவானந்தம், mgr, பாவு சண்முகம் மத்தியிலிருந்து இறங்கி வராங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஃபர்ஸ்ட் நான் தான். என்னடான்னாரு. தெய்வம் ஒன்றும் இல்லை, காலத்தொட்டு கூப்பிட்டாரு, எதுக்காக இது பண்ண அப்படின்னா நின்று வேடிக்கை பார்க்குறேன். ஈரோட்டுக்கார ஒரு ஏழை தாய் யாரோ ஒரு கல்யாணத்துக்கு ஒரு நாள் பத்திரிக்கை கொடுக்குறா. நேரில் எனக்கு தெரிஞ்ச பொம்பளை தான் அது, பேரெல்லாம் வேண்டாம், கொடுக்குறா.
ஆ.
பார்க்குறாரு. அது சைகை எப்படி காட்டுறேன்னா செக்யூரிட்டி காட்டுறாரு, 2.5ங்கிறாரு. 25,000. 25,000 என்ன தொகை இன்னைக்கு?
அதை பெரிய தொகை, பெரிய தொகை.
25,000 என்ன தொகை?
1 லட்சம் வச்சா பெரிய லட்சாதிபதி.
எங்க எனக்கு நெருக்கமான பொம்பளை, பேர் சொல்ல வேணா, காலமாயிடுச்சு போவோம், ஒரு ஏழை பத்திரிக்கை கொண்டாந்து கொடுக்கு. அப்புறம் லைன்ல ஒரு எம்எல்ஏ வர்றாரு, சிட்டிங் எம்எல்ஏ.
ம்.
பிள்ளை கல்யாணங்க, 4 லட்சம் சூட் கேஸ்ல, எத்தனை 4 லட்சம் கொடுக்குறாரு.
4 லட்சம்.
இதெல்லாம் பார்த்தா அவர் விட்டு போக முடியுமா? மனிதனா பிறக்கிறது பெருசு இல்லை, வாழ்றதுதான் பெருசு. இப்படி வாழ்ந்தான் அவரே சொல்றாருல, பாட்டுலையும் சொல்றாரு, படத்துலையும் சொல்றாரு. இது மாதிரி நிறைய
நீங்க 4 லட்சம் கொடுத்ததை சொல்றீங்க, 40 கோடி கொடுத்த கதை தெரியுமா?
இல்ல
பிரபாகரனுக்கு 40 கோடி கொடுத்தார், 400 கோடி கொடுத்தார்.
படிச்சிருக்கேன். அதான்.
அதுதான் புரட்சி தலைவர் mgr.
அப்புறம்
இப்போ ஐயா, நீங்க கடைசியா அவரை எப்ப பார்த்தீங்க?
கடைசியா அவர் அமெரிக்கா போயிட்டு வந்தாரு, பேச முடியும்.
புரூக்ளின் மருத்துவமனை.
ஆமா, போட்டு வந்தாரு.
ஆ ஆ
நாங்கெல்லாம் போனோம். 2 காரு, ஒரே நம்பரு 4777.
ஆ ஆ ஆ
அதுல வந்து mgr 4777, இது டிசிஎஸ் 4777, இது பழைய காரு, இது புது காரு.
ஆ ஆ ஆ
அந்த அமைச்சர் கொண்டாந்து அவருடைய பெருமையை அவர் தெரிஞ்சுக்கணும்னு கொண்டாந்து நிறுத்தினாரு.
ஆ
mgr அந்த நோய்வாய்ப்பட்டு இறங்கி வராரு மேடையிலிருந்து, கட்டுக்கடங்காத கூட்டம், செத்து போயிட்டாருன்றானே கருணாநிதி.
ஆ. ஆமாம் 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 ஆமாம்.
அதெல்லாம் இறங்கி வராரு. வந்து பார்த்தோன்னா தான் அப்படின்னு இவர் இந்த அமைச்சர் சொல்றாரு, எடு வண்டி கொண்டு, அவர் பழைய வண்டி போட்டு ஏறாரு.
ஆ ஆ
கண்ணார பார்த்தேன். அதுக்கப்புறம் செய்யாறு இடைத்தேர்தல், குப்புசாமி ஒரு சாதாரண டெய்லர் போய் MGR ஐயா ஐயா தலைவா தலைவா ஒரு நல்ல ஆளா நிற்க வைங்க அப்படி.
ஆ ஆ ம்
நல்ல ஆளாவா, நீ என்ன பண்ற, நான் டெய்லருக்கு, நீ ஏறியில போ அப்படின்னு அவர் அறிவிச்சிட்டாரு.
ஆ
செய்யாறு குப்புசாமி வேட்பாளர் சாதாரண டெய்லர் அறிவிச்சிட்டார்.
ம்
அப்புறம் நாங்கள் போகிறோம். நாங்கள் அங்கே போய் காடு வெட்டி கண்ட பண்ணிங்கிறது காலமாயிட்டார். மேடை பேச சூப்பர்மேன் எம்எல்சி அவர் எல்லாம் நாங்கள்லாம் போய் ஒரு 50-60 பேர் அங்கே வேலை செய்கிறோம். எந்த கூட்டத்திலையும் கலந்து கூடாது புருக்குலி ஆஸ்பத்திரியில் டாக்டர் சொல்லி விட்டான், எங்கேயும் புழுதி படக்கூடாது, எதுவும் படக்கூடாதுன்னு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ
இவர் நான் பிரச்சாரம், இந்த அமைச்சர் சொல்றாரு வேண்டாங்க உங்க உடம்பு பாருங்க நாங்கள் பார்த்துக்கிறோன்னாரு.
ஆ
நான் வருவேன்னு சொல்லி மெட்ராஸில் ஏறி செய்யாறு வந்துட்டாரு.
ஆ ஆ ம்
செய்யாறு வந்தால் மழை கொட்டுது, மழை கொட்டுது.
ம்
கொடை பிடிக்கிறான் செக்யூரிட்டி ஆஃபீஸரு.
ம் ஆ
இவர் என்ன பண்ணாரு, கொடையை அப்படி தட்டி விட்டாரு.
ம்
தட்டி விட்டு சைகை கட்டுறாரு, இத்தனை பேர் மலையில் நனைகிறாங்க எனக்கு கொடையா, இதே இத்தனை பேர் மலையில் நனைகிறாங்க எனக்கு கொடையா அப்படி தட்டி விட்டு, அப்போ அந்த கொஞ்சம் வேகமாக தான் நடக்கிறார்.
ஆ
வேகம் குறைஞ்சிச்சு. ஏறும்போது ஓடுவார், எல்லா மேடையும் ஓடுவார். கொஞ்சம் ஜானகமாக கூட வராங்க. அப்புறம் மேலே அங்கே ஒரு 5 கல்யாணம் 10 கல்யாணம் ஞாபகம் இல்லை, கல்யாணத்தை பண்ணி வச்சாரு. முடியல பேசுறதுக்கு. அப்படி ஏதோ அவருக்கு சக்தி பேசினாரு. ஜெயிச்சார் குப்புசாமி, ஜெயிச்சார். இதுதான் நான் கடைசியாக அவரை பார்த்தது. அதுக்கப்புறம் காலமானதுக்கப்புறம் மெட்ராஸு ஊர்வலம்.
ஓ, சென்னை போனீங்க 87.
ஐயோ ட்ரெயினில் மூச்சு விட முடியல, சோறு இல்லை, தண்ணி இல்லை, போற வழியில எல்லாம் கரும்பு காடு, ரெண்டு பக்கம் எல்லாம் இறங்கி ஒடிச்சு ஒடிச்சு திங்கிறாங்க.
ஆ
பசிக்கு ஒன்றும் பண்ண முடியல. அவன் காட்டுக்காரர் அருவாள் எடுத்துட்டு வர்றாரு. வெட்டுறாரு. எத்தனை பேர்த்த வெட்டுவாரு, எத்தனை பேர்? ஒரு ட்ரெயின்ல இருந்து 76 பர்த்து 300 பேர் இருந்தா எப்படி இருக்கும்?
ஆ
ஒரு பர்த்து ஒரு கேரேஜில் 300 பேர் 400 இருந்தா எப்படி இருக்குங்க? அந்த மாதிரி கிடைச்சது திங்கிறான். நான் உள்ள நல்லா சிக்கிட்டேன். போய்
சரியா. இப்போ நீங்க புரட்சி தலைவர் MGR கற்றுக்கொண்ட பாடம் என்ன?
கற்றுக்கொண்டது ஏழைகளுக்கு உதவணும்.
ஆ
என்னால் என்னோட சக்திக்கு இன்னைக்கு பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஆ
இன்னைக்கு என்னுடைய பழைய கட்சிக்காரர் 72 மாடல், 72 மாடல், 72 மாடல், 72 கட்சிக்காரர் குடும்பம் அத்தனை பேர்த்தையும் எனக்கு தெரியும். அவங்களாம் வறுமையில் இருக்காங்க. என்னால் ஒரு வீடு கட்டி வாசகட்டில் கொடுக்க முடியாது.
என்ன முடியுமோ செய்றீங்க உங்க தகுதிக்கு.
என்னால் முடிஞ்சது இந்தா போய் ஜீவனம்.
ஆ
இன்னைக்கு ஒரு நேரமா ரெண்டு நேரமா சாப்பிட்டுக்க, என்னால் அவ்வளோதான் முடியும். அதே மாதிரி MGR பாலிசி எனக்கு இன்னைக்கு இருக்கு. 2 ஸ்கீம் வச்சிருக்கேன் அவர் பேர்ல. எனக்கு உடல்நிலையும் பொருளாதார உடல்நிலை கொஞ்சம் இருந்ததுன்னா ஈரோட்டில் அது பேர் வர அளவுக்கு நான் பண்ணிடுவேன். அந்த எண்ணம் எனக்கு அவர் மேலே இப்போ இருக்கிற ஒரு இது அவர் மேலே.
இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, MGRஇடம் பயிற்சி பெற்ற, MGRஇடம் உதவி பெற்றவர்கள், MGRஆல் வளர்ந்தவர்கள், பல கோடி சம்பாதித்தவர்கள், இவர்களெல்லாம் உண்மையாகவே MGR உங்களை போல எல்லாருமே ஞாபகம் வச்சிருக்காங்களா?
அது அவங்கவுங்களுக்கு தான் கேட்கணும்.
ஆ ஆ ஆ
நன்றிய நம்ம எங்க அப்பன் பேரு நாராயணசாமி, இன்சியல் எந்த மூணு.
ஆமாம்.
இப்ப இருக்கவங்கள என்ன பண்றாங்க, நல்லா பாக்குறாங்க, அங்க போய் உட்காந்துக்கிறாங்க.
ஆ
முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி, இதுல ஆறா கொடுத்தவங்களுக்கு இந்த mgr முன்னாள் எக்ஸுங்கிறது அம்மாவும் mgr கொடுத்தது.
ஆ mgr தான் கொடுத்தாரு.
நீ போடக்கூடாது, முன்னாள் போடக்கூடாது, சும்மா போடு பேர, சும்மா போடு பேர.
ஆ
எதுக்கு முன்னாள் முன்னாள் போடுறீங்க? யாருனால கிடைச்சது முன்னாள் எக்ஸ் எப்படி உங்களுக்கு வந்தது? நல்லா பேசிடுவேன், வெக்கம் வேணாமா? இப்படி போறீங்களோ, வெக்கமா இல்லையா? சோத்துக்கு எல்லாம் அடிபட்டு உதப்பட்டு 72 கட்சிக்காரன் வறுமையில் இருக்கான். நீங்க அது வேண்டாம், அது தப்பா போயிடும், ரொம்ப அதிகமாகவும் போயிடும், வேண்டாம். உணர்ச்சி பொங்குது, உணர்ச்சி பொங்குது.
இல்லை, இந்த mgr கடவுளாக ஏற்றுக்கொண்ட பல கோடி தொண்டை இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கான், கர்நாடகாவில் இருக்கான், கேரளாவில் இருக்கான், உலகம் முழுக்க இருக்கான்.
தமிழ்நாடு ஆமா இருக்கா இருக்கா.
ஆனால் இத்தனை பேருக்கும் என்ன செய்தி சொல்ல விரும்புறீங்க?
நம்ம வழி வந்தவங்க, நம்ம உங்க குழந்தை குட்டிக்கு நீங்க உங்க குழந்தை குட்டிக்கு எதுவுமே நீங்க பாட்டு எதுவுமே பண்ண வேணாம்.
ஆ
திருக்குறள் அந்த இதெல்லாம் சொல்றாங்கல்ல, செய்யுள் அதெல்லாம் ஒன்றும் வேண்டியில்லை. mgr தத்துவ பாடல் டெய்லி 2, mgr கொள்கை பாடல் 2 போட்டு விட்டு டேப்பில் போட்டு கேட்டாங்கன்னா அவங்க நல்ல வாழ்க்கை அமையும் அவங்களுக்கு.
ஆ ஆ ம்
நான் இன்னைக்கும் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த காரியம் வந்து காலையில் mgr கும்பிட்டு தெய்வமே நல்லா வச்சிரு அப்படின்னு தான் கும்பிட்டு தான் போகிறது. எந்த காரியமும் தான் செய்வேன்.
அப்போ mgr உங்களோட தாய் தந்தை, அடுத்து மூன்றாவது mgr நீங்க.
படைச்சவங்க என்னை படைச்சவங்க தாய் தந்தை, அதுல ஒன்றும் மாற்ற.
தாய் தந்தை, தாய் தந்தைக்கு அடுத்து mgr தான்.
ஆமா, அதுக்கப்புறம் தெய்வம் எனக்கு mgr தான்.
ஏன் அதான்.
சாமி இருக்கு இல்லைங்கிறது வேற. ஏங்க அவர் தெய்வம்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் சொல்றேங்க எனக்கு. அவர் நல்ல பீக்கில் இருக்காரு, mgr ஆட்சியில் இருக்காரு. 14 மந்திரியோ 11 மந்திரியோ நீக்கிறார். யாரு? காளிமுத்து ஆரம்ப அவருடைய கணக்கு புள்ள, அவருடைய இது அவருடைய மூச்சும்பாங்க, ஆரம்பி அண்ணனை மூச்சும்பாங்க, அவரே நீக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா,
யாராவது கேட்டாங்களா ஏன் நீக்கின, கட்சி விட்டு இவங்களை ஏதாவது நீக்கணும்னு யாராவது கேட்டாங்களா?
இது கேட்க முடியாது. இல்லை இல்லை, கேட்க முடியாது.
யாரும் கேட்க முடியாது, கேட்கவும் இல்லை. மறுபடியும் சேர்த்தினார். இதே காளிமுத்து பதவியில இறக்குறாரு. மதுரையில புரோகிராமு, காளிமுத்து முன்னால போய் உட்கார்றாரு, உட்கார சொல்றாரு, உட்கார்றாரு. அங்க இருக்க நிருபர்கள் கேட்கறாங்க, ஏங்க அவர் மந்திரியில அவரை கார்ல அவன் என் தம்பி, இது அவன் என் தம்பி.
தம்பி. ஆ
அதே எம்ஜி சக்கரபாணி ஈரோட்டில் 2 கூட்டம். அந்த அண்ணன் உழைப்பு, இவருடைய வளர்ச்சிக்கு அவர் அண்ணன் எம்ஜி சக்கரபாணி கடினமான உழைப்பு. நான் 2 கூட்டம் கேட்டிருக்கேன், ஈரோட்டில் வந்து பேசியிருக்காரு, 2 கூட்டம் வெத்தலை பாக்கு போட்டு. அந்த குடும்பம்லாம் என்ன, அந்த குடும்பம்லாம் ஆட்சியிலையோ அதிகாரத்திலையோ தலையிடக்கூடாதுன்னு சொன்னார். இன்னைக்கு கவுன்சிலர் குழந்தை, கவுன்சிலருக்கு குழந்தை இருக்கு பேரம்பேத்தி, அது வந்து மரண மரண பார்த்தா நமக்கு பயமா இருக்கு. இது அது வந்து கவுன்சிலருடைய பேரம்பேத்தி, அது வந்து நம்ம மிரட்டுது.
ஆக MGR விசுவாசிகளுக்கு, MGR பக்தர்களுக்கு, MGR ரசிகர்களுக்கு என்னுடைய பணிவான எந்த இதாக இருந்தாலும் MGR வேண்டி செய்யுங்க, எல்லாம் நன்மையாக நடக்கும், நன்மையே நடக்கும், நன்மையாக நடக்கும். mgr புகழ் வாழ்கன்னு சொல்லக்கூடாது, mgr வாழ்ந்துட்டு தான் இருக்கார். இந்த உலக அழியிற வரைக்கும், அவருடைய இப்போ சினிமா இருக்கிற வரைக்கும், அவர் பாடல் இருக்கிற வரைக்கும் அவரை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. mgr வந்து சாகும்போது நான் ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கேன். அப்போ ஐயப்ப சீசன் மாலை போட்டிருக்கேன். என் குருசாமி போய் கேட்குறேன், ஏங்க என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், நீ மாலையும் இது வேட்டியும் மாற்றிட்டு நீ போ, MGR பார்க்க போ அப்படின்னாரு. எனக்கு mgr அப்போ செத்த மாதிரியே இல்லை ஃபீலிங். என் நண்பன் கேசவன், ராமகிருஷ்ணா பேச கேசவன் சொல்கிறான், வெடிக்கலாம் 6 மணிக்கு தெரியுமாடாங்கிறான். என்னென்ன பதட்டப்படாத, பொறுமையை கேளு, இதாயிராத அப்படின்னு என்னடா சொல்கிறாங்க. mgr காலமாயிட்டு. அப்போல்லாம் டிவி கிடையாது, ரேடியோ, பர்பி ரேடியோ, பிரிப்ஸ் ரேடியோ, கரண்ட் ரேடியோ, அதில் செய்தி சொல்லிகிட்டே இருக்கான்.
ரேடியோ தான்.
அப்புறம் இவன் சொன்னான். அப்போயே குருசாமிகிட்ட போனேன், ஐயப்ப குருசாமிகிட்ட, எனக்கு குருவு, அவர்கிட்ட போய் கேட்டேன் இந்த மாதிரி அப்படின்னு. நீ மாலையை கழட்டி வச்சுட்டு போங்க அப்படின்னாரு. அப்போ எனக்கு ஒன்றும் தெரியல. அப்போ அழுகாச்சே வரல, நேராக ட்ரெயினுக்கு வர்றோம், ஏறுறோம், போகிறோம், வரோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் தேம்பி தேம்பி அழுதேன். எங்கே மெட்ராஸில் 3 நாள் இருந்தேன். எப்படி இப்படி ஏங்க mgr சாவாரா? சாவே கிடையாது. நான் சாவா வரம் பெற்று நான் நினச்சேன்.
சாகா வரம் பெற்றவர்.
அதுக்கப்புறம் நினச்சி நினச்சி அழுதேன், உண்மையில செத்துருப்பாரா? அப்புறம் அடக்கமாக பண்ணிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் mgr செத்துருப்பாரா? செத்து அந்த ஃபீலிங்லேயே இருந்தேன் 3 நாளாக. ஆனால் mgr செத்த அன்னைக்கு எனக்கு அவர் செத்த மாதிரியே தெரில. சாதாரணமாக தான் எப்பவும் பொழுது ஆக்டிவ்
அதாவது உங்களை அவருடைய மரணம் வந்து உங்களால் நம்ப முடியல.
பண்ண முடியல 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 உண்மை.
அதுதான் உண்மை.
2 நாள் கழிச்சு எனக்கு வந்து அது ஆமாம் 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 ஆ ஆ அப்புறம் தான் அழுகாச்சு, அப்படியே ஒரு மாதிரி அண்ணா நகரில் தான் தங்கியிருந்தேன்.
அது சகஜ நிலைக்கு வர்றீங்க. சகஜ நிலைக்கு வந்து தலைவர் இறந்துட்டார், இதுதான் இயற்கை.
என் ஃப்ரெண்டு வீடு அங்கே அண்ணா நகரில் இருக்குது, அங்கே தான் தங்கியிருந்தேன்.
MGR இடம் நீங்கள் நெருக்கமாக இருந்த இந்த வரலாறை நீண்ட காலம் MGR ஐ உயிரோடு வைத்திருந்த பல கோடி தொண்டர்களில் நீங்களும் ஒருவர். உங்களுடைய உணர்ச்சிகளை எங்களுடைய தமிழா தமிழாவுக்காக நேர்காணல் செய்ததுக்கு மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி.